Meena and Raji பற்றி புரிஞ்சுக்கிட்ட Thangamayil அம்மாவோட சகவாசத்தை கட் பண்ண போகிற Thangamayil. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக Thangamayil என்னதான் பொய்யும் பித்தலாட்டமும் பண்ணி பாண்டியன் வீட்டு மருமகளாக வந்திருந்தாலும் இப்போ வரைக்குமே யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் அந்த குடும்பத்தில் ஒருத்தவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் பொறுப்பாக நடத்துக்கிறாங்க. ஆனால் இதை கெடுக்கிற விதமாக அப்பப்போ தங்கமயிலோட அம்மா கால் பண்ணி தங்கமயிலோட மனசை குழப்பிடுறாங்க. ஸோ அந்த வகையில் Thangamayil தொடர்ந்து பாண்டியன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும், கட்டின புருஷன் சரவணனோட நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்க அம்மாவோட சகவாசத்தை கட் பண்ணிட்டா கண்டிப்பாக தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். அதாவது மாமனாருக்கு ஐம்பதாவது பிறந்தநாள் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சதும் Thangamayil ரொம்பவே சந்தோஷப்பட்டு எதுனா சர்ப்ரைஸாக பிறந்தநாளுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. அதன்படி மீனாண்டு ராஜிக்கிட்டேயே அந்த ஐடியாவை சொல்லி மூணு பேருமே சர்ப்ரைஸ்க்கான பொருட்கள் வாங்குறதுக்காக போயிட்டாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ராஜி அண்டு மீனா கிட்ட பணம் இருக்குது, நம்ம கிட்ட பணம் இல்லையே அப்படிங்கிற தயக்கத்தோடையே போகிறாங்க. இருந்தாலும் மாமனாருக்கு ட்ரெஸ்ஸு, மாமியாருக்கு புடவை அப்படிங்கிற மாதிரி வாங்கும்போது ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டாகவே வந்துடுது. இதுக்கு தன்னால் முடிஞ்ச பணத்தை கொடுக்குற விதமாக ராஜி மீனா கிட்ட பணம் கொடுக்குறாங்க. ஆனால் மீனா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யார்கிட்டையும் பணம் வாங்காமல் மொத்தத்தையும் பில் போட்டு வாங்கிக்கிறாங்க. இந்த இடத்துலையும் Thangamayil நம்ம கிட்ட பணம் இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலக்கத்தோடைய மூஞ்சியை தொங்க போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பிரியாணி, சிக்கன் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறாங்க. அப்போது Thangamayil நம்ம கிட்ட பணம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பர்ஸை பார்க்கும்போது அந்த பர்ஸுக்குள்ளே பாண்டியன் கொடுத்த இரநூறு ரூபாய் பணம் மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் சாப்பிட மனசு இல்லாமல் வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. ஆனால் மீனா அதெல்லாம் இல்லை, நல்லா சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆர்டர் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா Thangamayil சரவணன் மாமாவுக்கு சாப்பாடு கொண்டு போகலை அப்படிங்கிற மாதிரியா ஒரு காரணத்தை சொல்லி கிளம்புறாங்க. உடனே ராஜி அண்டு மீனா சரவணன் மாமாவுக்கு கால் பண்ணி இன்னைக்கு மட்டும் வெளியே சாப்பிட சொல்லுங்க, அவர் ஒன்றும் கோவிச்சுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தங்கமயில கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கிறாங்க. இப்போதான் தங்கமயிலுக்கு படிப்போட அருமையும் அதோடைய மகத்துவம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க புரிய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மீனாண்டு ராஜி தங்கமயிலினுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பணம் கேட்காம நல்லாவே சமாளிச்சிடுறாங்க. அதனால் மீனாண்டு ராஜி எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது இப்போ தங்கமயிலுக்கு புரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமையும். ஆனால் இதையுமே கெடுக்கிற விதமாக பாக்கியம் உள்ள நுழைஞ்சி தங்கமயிலுடைய மனசை மாற்றிட்டாங்க அப்படின்னா இப்போது இவங்க மூணு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமையும் பார்த்தீங்க அப்படின்னா இல்லாமல் போயிடும். ஸோ எனிவே இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுடைய கேரக்டர் ஆரம்பத்தில் ரசிகர்களுக்கு பிடிக்காமல் இருந்தாலும் இப்போ நடக்கிற ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது தங்கமயிலுடைய கேரக்டர் நல்லா தான் இருக்குது. பட் தங்கமயிலை குழப்புறதே வந்துட்டு அவங்களுடைய அம்மா தான். தன்னுடைய அம்மாவோட சகவாசத்தை Thangamayil கட் பண்ணாங்க அப்படின்னா அந்த சீரியல்லையும் அவங்களுக்கு, அதாவது அந்த பாண்டியன் கிட்டேயும் ஒரு நல்ல ஒரு பேரும், அவங்களுடைய பழைய பொய்யை பித்தலாட்டங்கள் எல்லாமே வெளியே தெரிய வந்தாலும் அதை மன்னிச்சு தங்கமயில முழு மனசோட ஏற்றுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு தன்னுடைய அம்மா பேச்சை கேட்டு எதனா கோல்மால் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக Thangamayil ஒரு நாள் வசமாக சிக்க போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.